இருபத்தி ஒரு அடி உயரத்தில் பிரம்மாண்டமாக காட்சி தரும் யோக சனீஸ்வர பகவான். ஏழரை சனி, கண்ட சனி, அஷ்டம சனி, வக்கர சனி, விரய சனி என்று அனைத்து விதமான சனி தோஷ நிவர்த்தி தலமாக விளங்கும் சனீஸ்வரன் கோவில். வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் கல்பட்டு என்ற இடத்தில் அமைந்திருக்கும் யோக சனீஸ்வரன் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலில் இந்த ஆலயம் எங்கு உள்ளது, எப்படி செல்லலாம் என்று பார்க்கலாம். இந்த ஆலயமானது விழுப்புரத்திலிருந்து திருக்கோயிலூர் செல்லும் வழியில் விழுப்புரத்திலிருந்து பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் லெஃப்ட் சைடில் ஒரு ரோடு வரும். அங்கு கல்பட்டு என்ற போர்டை நீங்கள் பார்க்கலாம். அங்கிருந்து நீங்கள் லெஃப்ட் எடுத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டரில் இந்த ஆலயத்தை நீங்கள் அடையலாம். கோயிலோட முழுமையான அட்ரஸ் மற்றும் கூகுள் மேப் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்பொழுது இந்த ஆலயத்தோட வரலாறு மற்றும் சிறப்புகளை ஒன்றாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போல அற்புதமான ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். இந்த ஆலயத்தில் மூலவராக யோக சனீஸ்வர பகவான் வேறு எங்கும் இல்லாத வண்ணம் இருபத்தி ஒரு அடி உயரத்தில் பிரம்மாண்டமாக காட்சி தருகிறார். நான்கு திருக்கரங்களுடன் கரங்களில் சூலம், கத்தி, வில் மற்றும் அம்பு தாங்கி வலது காலை காகத்தின் மீது ஊன்றி நின்ற வண்ணம் காட்சி தருகிறார். மேலும் இவர் யோக நிலையில் இருப்பது இன்னும் சிறப்பான விசேஷமாகும். சனி பகவானின் வலது காலில் உள்ள ஊனத்தால் அவரால் வேகமாக நடக்க இயலாது. எனவே தான் மந்தன் என்ற திருநாமம் கொண்டார். இதை உணர்த்தும் வகையில் வலது கால் சற்று சிறியதாகவும் இடக்கால் நீண்டிருக்கும் வண்ணம் மூலவர் விக்கிரமம் அமைந்துள்ளது. ஏழரை சனி, கண்ட சனி, அஷ்டம சனி, வக்கர சனி, விரய சனி என்று எந்த சனி தோஷத்தால் பாதிப்பு இருந்தாலும் ஒரு முறை இந்த கோயிலில் வந்து பிரார்த்தனை செய்தால் போதும், அவை யாவும் நிவர்த்தி ஆகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. பொதுவாக சனீஸ்வரர் என்றாலே பயமுறுத்தும் கடவுள் என்று மக்கள் நினைக்கின்றனர். ஆனால் சனி பகவான் மிக சிறந்த நீதிபதி. தவறு செய்தவரை மட்டுமே இவர் தண்டிப்பார். உங்கள் குறைகளை நீங்கள் அவரிடம் சொல்லலாம், அவர் உங்கள் குறைகளை தீர்த்து உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றுவார் என்ற அடிப்படையில் ஒரு அமைதியான இடத்தில் இந்த ஆலயம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலயம் அமைந்துள்ள இடத்தின் பெயர் ஸ்ரீ ஸ்வயம் பிரகாச ஸ்ரீ பிரம்மானந்த அவதூத ஆசிரமம். ஆனால் இந்த ஊர் மக்களுக்கு கல்பட்டு சனீஸ்வரன் கோயில் என்றால்தான் சரியான வழியை சொல்வார்கள். இந்த இடம் பல மரங்கள் நிறைந்து மிக அழகாக தோட்டமாக காட்சியளிக்கிறது. இங்கு வெறும் சனீஸ்வர சன்னதி மட்டுமல்ல, உசிஷ்ட கணபதி, பதினோரு அடி உயரம் கொண்ட சிவபெருமான் பஞ்சமுக புவனேஸ்வரர் என்ற பெயரில் அருள் பாலிக்கிறார். அருகில் புவனேஸ்வரிக்கும் சன்னதி உண்டு. மற்றும் இந்த ஆலயத்தில் சித்தி விநாயகர், சர்பேஸ்வரர், கோபாலகிருஷ்ணர், பெருமாள் சன்னதி, அவர் முன்பு கருடாழ்வார், சாய்பாபாக்கென்று தனி சன்னதி, நவகிரக சன்னதி, நவகிரக சன்னதி மேல் தாமரை மலர் இருப்பது போல அமைந்துள்ளது. பஞ்சமுக ஆஞ்சநேயர், எட்டு அடி உயரம் கொண்ட ஸ்ரீ ஞான கந்தகுரு தண்டபாணி சன்னதி, பதினெட்டு அடி உயரம் கொண்ட அஷ்டபுஜ துர்கை, ஸ்ரீ பரமானந்த பிருந்தாவனம். அதேபோல் ஆலயத்து வெளிப்பக்கத்தில் நாகர் சன்னதி, ஸ்ரீ பிரணவ கணபதி அமைந்துள்ளனர். சிவபெருமானை சுற்றி கோஷ்ட தெய்வங்களாக தட்சிணாமூர்த்தி, விநாயகர், ஸ்வர்ண ஆகாச பைரவர் ஆகியோர் அமைந்துள்ளனர். இங்கு உள்ள சிலைகள் அனைத்தும் பிரம்மாண்டமாகவும் சிறப்பான கலை நுட்பத்துடனும் விளங்குகிறது. மூலவராக உள்ள இருபத்தொரு அடி உயர சனீஸ்வரன் பகவான் முன்பு பதினெட்டு சித்தர்களின் சிலைகளும் அமைந்துள்ளன. அந்த இடத்தில் அமர்ந்து தியானம் செய்வது மிக சிறந்த அனுபவமாக இருந்தது. பிரம்மநாத சுவாமிகளால் கட்டப்பட்டுள்ள இக்கோவில் ஒரு பிரார்த்தனை தலமாகும். சனீஸ்வரன் சன்னதி முன்பு அமர்ந்து அமைதியாக பிரார்த்தனை செய்து வர வேண்டும். நுழைவிடத்தில் உள்ள பிரணவ கணபதி சிலை இங்குள்ள ஒரு குளத்திலிருந்து கண்டெடுக்கப்பட்டுள்ளது. தேசிங்கு ராஜா வணங்கிய கணபதியாக இது கருதப்படுகிறது. சனீஸ்வரருக்கு ஒரு கால் ஊனம் என்பது அனைவரும் அறிந்த விஷயம். தனக்கு கிடைக்காத சாகாவரம் தனக்கு பிறக்கப் போகும் மகன் இந்திரஜித்துக்கு கிடைக்க வேண்டும் என ராவணன் விரும்பினான். இதற்காக கடும் தவம் செய்தான். இதை கண்டு தேவர்கள் கவலை கொண்டனர். கிரகங்கள் எல்லாம் ராவனுக்கு அடிமைப்பட்டு கிடந்தன. இந்த நிலையில் சனியின் பார்வை குழந்தையின் மீது பட வழியே இல்லாமல் போகிறது. நாரத சனீஸ்வரரிடம் எப்பாடு பட்டேனும் குழந்தையை ஒரு முறை பார்த்து விடு என்கிறார். அதன்படி குழந்தையை பிறக்கவும் சனீஸ்வரன் பார்த்து விடுகிறார். பாடுபட்டு செய்த தவம் வீணாகிவிட்டதே என்ற ஆத்திரத்தில் சனியின் காலை அடித்து உடைத்து விட்டான் ராவணன். இதன் பிறகு சனி நொண்டிக் கொண்டே நடக்க வேண்டியதாயிற்று. அவரது கால் கட்டையானது என்றும் சொல்வார்கள். இதன்படி சனீஸ்வரன் ஒரு கால் காக வாகனத்தில் இருப்பது போல இங்கு உள்ள சிலை வடிக்கப்பட்டுள்ளது. சனிதோஷ நிவர்த்தி பெற இங்கு சென்று பிரார்த்தனை செய்து வழிபடலாம். சனிக்கிழமை தோறும் எள் விளக்கு ஏற்றி பிரார்த்தனை செய்தும் மக்கள் வழிபடுகின்றனர். ஆலயம் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் பன்னெண்டு மணி வரையும், மாலை நாலு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையும் திறந்திருக்கும். இருபத்தி அடி உயரத்தில் பிரம்மாண்டமாக காட்சியளிக்கும் இந்த யோக சனீஸ்வரர் திருக்கோயிலை நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் போது நேரில் சென்று தரிசனம் செய்யுங்கள். மீண்டும் இது போல அற்புதமான ஆலயத்தில் சந்திக்கலாம். தொடர்ந்து இது போல ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். ஓம் சனி பகவான் போற்றி. நன்றி, வணக்கம்.